அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய குறள் பதிவு அதிகாரம் 6, வாழ்க்கை துணைநலம், குறள் 52. மனை மாட்சி இல்லாள் கண் இல்லாயின் வாழ்க்கை எனை மாட்சி தாயினும் இல். மீண்டும் சொல்கிறேன், மனைமாட்சி இல்லாள் கண் இல்லாயின் வாழ்க்கை எனை மாட்சி தாயினும் இல். அதாவது நல்ல குணமும் நல்ல செயல்களும் மனைவியிடம் இல்லை என்றால் அந்த வாழ்க்கை எவ்வளவு சிறப்பு பெற்றிருந்தாலும் பயனில்லை. இந்த குறளின் சொற்பொருள் பார்த்தோம்னா, மனை மாட்சி ஒரு இல்லத்தில் மாட்சிமை பொருந்திய சிறப்பு, மேன்மை, மாண்பு ஆகியவை இல்லாள் கண் இல்லத்தில் வாழும் மனைவியின் இடத்தில் இல்லாயின் இல்லாமல் போய்விடுமானால் வாழ்க்கை அந்த வாழ்வில் எனை மாட்சி தாயினும் இல் மாட்சிமை பொருந்திய சிறப்புகள் எல்லாம் இருந்தும் பயன் இல்லாததாக ஆகிவிடும். இப்பொழுது இந்த குறளுக்கு முழு பொருள் பார்ப்போமா? கணவன் மனைவி வாழ்கின்ற இல்லத்தில் பணம், பொருள், ஆஸ்தி இருந்தும் மனைவியின் இடத்தில் இல்லத்துக்குரிய சிறப்பு, மேன்மை, மாண்பு ஆகிய மாட்சிமை இல்லாமல் போய்விடுமானால் அந்த வாழ்க்கையில் மாட்சிமை பொருந்திய சிறப்புகள் எல்லாம் இருந்தும் எந்த ஒரு பயனும் இல்லாது ஆகிவிடும் என்பதே வள்ளுவனின் வாக்கு. இப்போ இவைகளுக்கெல்லாம் இந்த பெண்கள் வந்து திருவள்ளுவர் சொல்வது போலவே எல்லாருமே இருந்துடுவாங்க அப்படின்னு தான் ஒரு நம்பிக்கை இருப்பாங்க அவங்க. இருந்தாலும் இதற்கென்று ஒரு கதையை கூட சொல்லலாம். ஒரு மீனவர் ராஜாவுக்கு போய் பரிசு பொருட்களாக மீன்களை, கலர் மீன்களை கொடுக்குறாரு. இந்த ராஜா அதனை பெற்றுக்கொண்டு அவருக்கு மிக ரொம்ப அழகாக இருக்குதே இந்த மீன்கள் எல்லாம், ஒரு 5000 பொற்காசுகளை கொடுப்போமே அப்படின்னு அந்த மீனவனுக்கு பரிசு கொடுக்குறார். இதை ராஜாவின் மனைவி பக்கத்தில் இருந்தே கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன மீன் சாதாரண விஷயம், எல்லா இடத்துலையும் கிடைக்கும், ஆனால் போய் 5000 பொற்காசுகளை கொடுக்குறாரே இதுக்கு போய் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா நினைக்கிறாங்க. நினச்சிட்டு அவங்க ராஜாவிடம் சொல்கிறாங்க, நீங்கள் அது கொடுக்கறது சரி, அது ஆண் மீனா பெண் மீனா என்று பாருங்கள் அப்படின்னு கேட்கும்போது, அந்த மீனவரிடம் கேட்கும்போது, ராஜா, இது ஆண் மீனும் அல்ல பெண் மீனும் அல்ல, இரண்டு மீனுக்கும் உள்ள வித்தியாசமும் இல்லை, அதிசயங்கள் இருக்குது. அது ரெண்டுக்கும் உரிய அதிசயங்கள் இந்த மீனிடம் இருக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே இந்த ராஜா மகிழ்ந்து மீண்டும் ஒரு 5000 பொற்காசு கொடுக்குறார். இந்த மனைவியான ராஜாவின் மனைவிக்கு மிகுந்த அப்படியே கோபம், எரிச்சலாக வருது. இப்படி அள்ளி கொடுக்கலாமா, நம்ம பணம் என்ன ஆகிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்படுறாங்க. மீண்டும் ஒரு சிக்கலில் அவனை மாட்டி விடுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு காசு, ஒரு நாணயம் வந்து உருண்டு ஓடுது. இந்த மீனவர் அதை வேகமாக போய் எடுக்கிறார். எடுத்த உடனே இதுதான் சரியான தருணம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், ஒத்த நாணயம் தானே, இவ்வளவு நாணயம் கொடுத்துருக்கீங்க, வச்சுருக்காரு, இந்த ஒத்த நாணயத்துக்கு ஓடி போய் எடுக்கிறானே இந்த ஆள் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ராஜாவிடம் சொன்னோடனே, ஏப்பா உனக்கு இவ்வளவு பொருள் கொடுத்துருக்கனே, ஒத்த நாணயம் தானே ஓடுது, போனால் போயிட்டு போகுது, அதை ஏன்பா ஓடி போய் எடுக்கிற அப்படின்னு சொன்னோடனே, ராஜா, அதில் எனக்கு பண ஆசை கிடையாது, நான் ஏன் போய் ஓடி போய் எடுத்தேன் அப்படின்னா, அந்த ராஜாவின் ஒரு பகுதியில், அந்த நாணயத்தின் ஒரு பகுதியில் உங்கள் உருவம் பொறிக்கப்பட்டிருக்கிறது, அது யாராவது மிதிச்சிடக்கூடாது, அப்படின்னா என்னால் தாங்கிக்கிற முடியாது அப்படின்னு சொல்ல, ராஜா மிகவும் மகிழ்ந்து போய், இவன் ரொம்ப அன்பானவனாக இருக்கான், மரியாதைக்குரியவனாக இருக்கிறான், அதனால் மீண்டும் ஒரு 5000 பொற்காசு அவனுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்கிறார். ராணிக்கு தாங்க முடியவில்லை. ஐயையோ, பணத்தை பூரா இப்படி அள்ளி அள்ளி கொடுக்குறாரே அப்படின்னு சொல்லி, இத்தனைக்கும் ஏராளமான சொத்துக்கள், ஆஸ்தி, பல தலைமுறைக்கு கிடக்கக்கூடிய சொத்துக்கள் இருக்குது. இருந்தாலும் அந்த அம்மா அப்படி பேசுகிறாங்க. இப்படி இருந்தும் மேலும் மேலும் இப்படி 5000 கொடுத்துருவார் இவர் அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவுக்கு அதன் பின்னே புத்தி வருது. இவ்வாறு பெண்கள் வந்து குணநலங்களிலும் நல்ல செயல்களிலும் அவர்கள் நல்லவளாக இருந்தால்தான் அந்த குடும்பம் நல்லதாக இருக்கும். பிறருக்கு இரக்கமும் படணும், பிறர்க்கு உறவினர்களுக்கோ விருந்தாளிகளுக்கோ விருந்தும் வைக்கணும், நல்ல செயல்களையும் செய்யணும். நான் இப்படிப்பட்ட நல்ல குணநலன்கள் அவர்களுக்கு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி விரும்புவதாக இந்த குறள் முழுவதும் நமக்கு சொல்லுகிறது. நன்றி. மு. SAMUDRAM, ஆசிரியர்.